வணக்கம் மக்களே, நான் உங்கள் kaveripattinam kalakkal Muni. Coimbatore வெள்ளியங்கிரியில் உள்ள ஈஷா யோகா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் இருக்குங்க. அட ஆமாங்க, தமிழ்நாட்டிலே ராசியான ஊர் எதுன்னா அது கிருஷ்ணகிரி தாங்க. அதில் காவேரிப்பட்டினம் ரொம்ப பேசலைங்க. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஊர். கடவுளே நேரில் வந்துச்சு, அதுதாங்க நிஜம்.
இது கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கு ஈஷா யோகாலேருந்து. மகா சிவராத்திரி முன்னிட்டு எல்லா இதுக்கும் அமுச்சு விடுவாங்க தேரை வந்து. அதனால் எல்லாருக்கும் தகவல் சொல்கிறதுக்கோசரம் ஆதியோகியாக வந்திருக்காரு. ஆதியோகி அங்கே திருவிழா நடக்குது.
ஆ
ஒவ்வொரு வாரம் சிவராத்திரி சிவராத்திரிக்கு திருவிழா நடக்கும்.
ஆ
அதனால் எல்லாருக்கும் தகவல் கொடுக்கறதுக்கோசரம் ஆதியோகி அமைச்சிருக்காங்க.
நீங்களும் அங்கேருந்து வந்திருக்கீங்க. காவல்துறை பாதுகாப்புடன் வந்துச்சுங்க வண்டி. பயங்கரமான கூட்டமாங்க காலையிலேயே. பயங்கரமான அன்னதானம்லாம் நடந்துச்சுங்க. இது எந்த இடம் பார்த்தோன்னா கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் சந்தை கேட்டுங்க. அங்கே தாங்க காலையிலேயே சிவன் பக்தர் வந்திருந்தாங்க. சிவனோட ஆசீர்வாதம் எல்லாரும் கிடச்சிச்சு மக்களுக்கெல்லாம். ஆதியோகி சிவன் ரதங்க இது. இந்த வண்டியில் தாங்க வந்திருந்தாங்க. அது அவங்களோட நம்பிக்கை. இதுதான் க நம்பிக்கை தாங்க கடவுள், அதுதாங்க உண்மை. உலகத்தில் ஹையர் பவர்னு ஒரு சக்தி இருக்குதுங்க. அது பேர் தாங்க நம்பிக்கை. நம்பிக்கை பேர் தாங்க. அதை நம்பினீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஆமாங்க, போலீஸ் பாதுகாப்போட தாங்க அந்த வண்டி வந்திருக்கு சிவன் ரதம். இந்த வீடியோ பார்க்குற யாராவது சிவன் பக்தனாக இருந்தீங்களா நேரில் போய் ஆசீர்வாதம் வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். கிருஷ்ணகிரினா மாசான ஊர் தாங்க. கிருஷ்ணகிரியில் சுனாமி வந்ததில்லை, கிருஷ்ணகிரியில் பூகம்பம் வந்ததில்லை, கிருஷ்ணகிரியில் எப்பவுமே தண்ணி பஞ்சம் வந்ததில்லை. ராஜாஜி பிறந்து வளர்ந்த ஊருங்க இது. கடவுளே நேரில் வருதுன்னா பார்த்துக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.